ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
தம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆதிகாலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார். 2 தீமோத்தேயு 1:9. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். உன் தேவனாகிய கர்த்தர் கானானில் குடியிருக்கிறவர்களை உனக்கு முன்பாக துரத்துகையில் நீ உன் இருதயத்தில் என் நீதி நிமித்தம் இந்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி கர்த்தர் என்னை அழைத்து வந்தார் என்று சொல்லாதே என்று 3 தரம் இஸ்ரவேலருக்கு தேவன் கூறினார். கர்த்தர் ஆபிரகாமை தெரிந்தெடுத்தது, ஈசாக்கு பிறந்தது, அவர் மகன் யாக்கோபை தெரிந்தெடுத்து அவர் மூலமாக வந்த 12 கோத்திரங்களாக இஸ்ரவேலை அழைத்தது, அவர்களை தமக்கே சொந்தமான விழுந்து போன இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்துகின்ற ஏக ஜன கூட்டமாக பரிசுத்த ஜாதியாக ஒரு தேசத்தில் அவர்களை கொண்டு சேர்க்க கர்த்தர் சித்தம் கொண்டது எல்லாமே கர்த்தரின் சுத்த கிருபையே தவிர வேறு எதுவும் இல்லை. இஸ்ரவேல் அடிக்கடி கர்த்தரை விட்டு விலகி பாவம் செய்த போதிலும் முற்பிதாக்களுடன் செய்த உடன்படிக்கையில் தேவன் மாறவே இல்லை. அது அவர்கள் மீது கர்த்தர் கொண்டிருந்த சுத்த கிருபை ஆகும். இந்த தேவனை விட்டு அந்நிய தேவர்களை நாடினர் இஸ்ரவேல் ஜனங்கள். தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நல்லவர்கள் என்றால் நம்மை தேவன் தேடி வந்தார். நாம் கீழ்ப்படுகிறவர்கள் என்றா முன்குறித்தார். நாம் பலசாலிகள் என்றா பாவப்பிடியிலிருந்து ரட்சித்தார். நாம் உண்மையுள்ளவர்கள் என்றால் ஊழியத்தை தந்தார். இயேசுவின் இரத்தத்தாலே நாம் மீட்கப்பட்டிருக்க நாமே நமக்கு சொந்தமானவர்கள் அல்ல. கிறிஸ்து நம்மை கிருபையாகவே ரட்சித்தார். நாம் அவருக்கு உண்மையுள்ளவர்களாக இருப்போம். வீண் பெருமை வேண்டாம். இயேசுவின் சிலுவையே நமது மேன்மையாக இருக்கட்டும். இந்த மகத்தான கிருபையை நாம் உதாசீனம் பண்ண வேண்டாம்.
ஜெபம் செய்வோம்.
துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணும் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் தேவனே, என் வாழ்வில் உம்மிடமிருந்து நான் பெற்றுக்கொண்ட சகல நன்மைகளுக்கும் நான் தகுதியானவன் அல்ல. எல்லாம் உங்க சுத்த கிருபையே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களுக்கு அன்பையும் ஆதரவையும் சமாதானத்தையும் தருகிற துணையையும் குடும்பத்தையும் தந்திருப்பதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் வாழ்வின் பயங்களை அகற்றி உமக்கு பிரியமானதை செய்து வாழ தயவுசெய்தருள ஜெபிக்கிறோம். உபத்திரவங்கள், பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் இருந்து எங்களை மன்னித்து விடுவித்து ஜெயமான வாழ்க்கை வாழ கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, தேர்வு முடிவுகளை எதிர்பார்த்து காத்திருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்வில் நன்மைகளை பெற்று அனுபவிக்க கிருபை தந்தருளுங்க. கர்த்தாவே, குடும்பங்களில் கலாச்சார சீரழிவுகளினால் ஏற்பட்டுள்ள சமாதான குலைச்சல்கள் மாறவும், கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், சகோதர சகோதரிகளிடையே உள்ள பகை, விரோதம், மனஸ்தாபங்கள், பிரிவினைகள் மாறச் செய்து, ஒருவர் குற்றத்தை ஒருவருக்கொருவர் மன்னித்து, ஒருவரை ஒருவர் பொறுத்து தேவ அன்பிலே பலப்படவும் சமாதானமான மகிழ்வான வாழ்க்கை வாழவும் தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் கடன் கொடுப்பவர்களாக வாழவும், பலவீனமாய் உடல் சுகவீனமாய் பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்டவர்கள் ஆரோக்கியமாக வாழவும் ஜெபிக்கிறோம். மிஷினரிகள் நலன் காக்கப்படவும், தேவைகள் சந்திக்கப்படவும், கொடுக்கும் கரங்கள் ஆசீர்வதிக்கப்படவும், பணித்தளங்களில் தேவ மகிமை வெளிப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நெடுநாளாய் வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கும், வேலை இழந்தவர்களுக்கும், தேர்வுகளை எழுதி காத்திருப்பவர்களுக்கும், வேலை இடைமாறுதலுக்காக முயற்சிப்போருக்கும் தேவரீர் இரக்கம் செய்து அதிகாரிகள் கண்களை தயை கிடைக்க செய்தருள ஜெபிக்கிறோம். தொழில் நஷ்டமடைந்து தவிக்கிறவர்களுக்கு ஆசீர்வாதமான வாசலை திறந்தருளி அவர்கள் களிப்புடன் வாழ இரக்கம் செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உண்ண உணவின்றி, உடுக்க உடையின்றி, இருக்க இடமின்றி வாழும் ஒவ்வொரு மக்கள் நலன் காக்கப்படவும், பாதுகாப்பாய் பரிசுத்தமாய் வாழவும், ஏற்ற உதவிகள் உரிய நேரத்தில் கிடைக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதிலை தருபவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.